நடந்து கொண்டு இருக்கிற பொழுதே அவருக்கு ஃபோன் வருது. இந்த இருநூறு கோடி ரூபாய் ஒரு பண்ணை வீட்டில் இருந்ததை பினாமி அடிச்சுட்டு போயிட்டான். அதாவது சிறப்பு பிரகாஷ் என்ன ஒரு ரவுடி, அவனை பாதுகாக்கிற மத்திய அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய ஐயப்ப ஐயப்பன் பேரில் உள்ள ஒருவர், முருகன் பேரில் உள்ள ஒருவர், இரண்டு பேர் பிரகாஷ், இப்படி ஒரு கும்பல் திட்டமிட்டு அதில் இரநூறு கோடி சொல்கிறாங்க, ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
ஓடி போய் திமுக அமைச்சர் மூர்த்தி வீட்டுக்கு போகிறாரு. மூர்த்தி அவர் அவர் ஒரு அம் ஐம்பதாயிரம் கோடி சம்பாரிச்சு வச்சுருக்காரு.
புகார்கள் ஏதாவது கொடுத்திருக்கிறாரா?
இப்போ எப்படி கொடுக்க முடியும் புகாரை? இரநூறு கோடி ஏது இன்கம் டேக்ஸ் கேட்பான்ல. ஸ்டாலினுக்கு ஆற்காடு வீராசாமி தேவையா? உதயநிதிக்கு durai murugan தேவையா? ரெண்டு பேருமே தேவையில்லை. மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் ரத்து பண்ணுது. இதை செய்தவர் ராஜா, பெரியார் தொண்டை, வீரமணி குண்டை. அப்போ இவ்வளவு அயோக்கியங்களையும் karunanidhi குடும்பத்துக்காக செய்த ராஜா தான் பொதுச் செயலாளர் வருவதற்கு வாய்ப்பு. sellur raju வீட்டில் இரநூறு கோடி, செங்கோட்டையன் வீட்டில் முந்நூறு கோடி, வேலுமணி வீட்டில் ஆயிரம் கோடி, தங்கமணி வீட்டில் ரெண்டாயிரம் கோடி. திருடுவதை பங்கு போட்டுக் கொள்வதா திமுக அதிமுக ரெண்டு பேரும்.
durai murugan அவர்கள் திமுகவிலிருந்து ஓரங்கட்டப்படுகிறார், பொதுச் செயலாளர் பதவிக்கு பதவிக்கு ஆ ராசா, டிஆர் பாலு போன்றவர்கள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையாகவே திமுகவிலிருந்து kanimozhiக்கு ஒரு கூடுதல் அறை இதெல்லாம் கொடுக்கறது மூலயமா durai murugan ஓரங்கட்ட பாக்குறாங்களா? சீனியர்களை ஓரங்கட்ட முயற்சி இந்த திமுக நடக்குதா?
இல்லை, இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக இளைஞர்களிடம் வந்து சேர்ந்துருச்சு.
ம்
நீங்கள் முரசொலி மாறன் இருந்த இடத்த ஸ்டாலினுடைய மரும மரு மருமகன் சபரீசன் நிரப்பிட்டார். karunanidhi அரசியல் இருந்தப்போ அந்த இடத்தை துணை முதலமைச்சர் மேயராக இருந்த ஸ்டாலின் இப்போ முதலமைச்சர் ஆயிட்டார். karunanidhiயோடு இருந்த ஆற்காடு வீராசாமி ஸ்டாலின் வந்த பிறகு ஓரங்கட்டப்பட்டார். இப்போ அடுத்த தலைமுறை லைவுக்கு வந்துச்சு. இப்போ ஸ்டாலின் இருந்த துணை முதல முதலமைச்சர் பதவி யார் வந்துட்டா? udhayanidhi வந்துட்டார். ஸ்டாலினோடு நெருக்கமாக இருந்த, ஸ்டாலின் அப்பா karunanidhiயோடு நெருக்கமாக இருந்த durai murugan ஓரம் போய்விடுவது தான் நல்லது. ஓரமாக karunanidhi கதை முடிஞ்ச உடனே ஆற்காடு வீராசாமி ஒதுக்கிட்டார், வர்றதே இல்லை. ஆற்காடு வீராசாமி karunanidhiயினுடைய நிழல் ஒதுக்கிட்ட அரசியல் இல்லையே. ஸ்டாலினோடு அவர் ஒரு நாள் கூட ஈடு கொடுக்க முடியாது. ஆற்காடு வீராசாமி இல்லாமல் karunanidhi இல்லை ஐம்பது ஆண்டு காலமாக. ஆற்காடு வீராசாமியை விட நீங்கள் சண்முகநாதன் தான் அனைத்தும்.
ராஜமாணிக்கம் தான் karunanidhi க்கு அனைத்து. இப்போ அடுத்த தலைமுறை வந்து ஒரு ராஜமாணிக்கம் இல்லை, சண்முகநாதனும் இல்லை, ஆற்காடு வீராசாமியும் இல்லை. இப்போ யார் இருக்கா? உதயச்சந்திரனும் முருகானந்தமும் ஸ்டாலினுக்கான அரசு செயலாளர்கள். சண்முகநாதனும் ராஜமாணிக்கம் பார்த்த வேலை யார் பார்க்குறா இப்போ?
ம்.
உதயச்சந்திரனும் முருகானந்தமும் பார்க்குறாங்க. ஆற்காடு வீராசாமி இருந்த இடத்துல இப்போ ஸ்டாலினுக்கு இப்போ யா யார் இருக்கான்னா தங்கம் தென்னரசு நேரு இருக்காங்க.
ம்.
இது இப்போ தங்கம் தென்னரசு நேருவை தாண்டி அடுத்த தலைமுறை வந்துருச்சு. இப்போ நேருவே அரசியல் ஓய்வு பெற எனக்கு போதும், பில்கேட்ஸ் அளவுக்கு நான் சம்பாரிச்சிட்டேன், ட்ரம்ப் அளவுக்கு நான் சம்பாரிச்சிட்டேன் போதுங்கிறார்.
ம். ம்.
யார்?
நேரு.
நேரு. அப்போ அடுத்த யார் வரப்போகிறா? உதயநிதி தான் முதலமைச்சர் வேட்பாளர். முதலமைச்சர் க kanimozhi யை சமாதானப்படுத்துவதற்கு தான் உதயநிதிக்கு முதலமைச்சர் பதவிக்கான தேர்வுக்காகத்தான் kanimozhi க்கு அறை கொடுக்கப்பட்டு அறிவாலயத்தில் அவரை சமாதானப்படுத்துகிறாங்க.
ம். ம்.
அப்போது உதயநிதிக்கு இப்போ வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் சூறாவளி பிரச்சாரம் யார் பண்ண போகிறா?
ம்.
உதயநிதி தான் பண்ண போகிறார். உதயநிதி பண்ணி உதயநிதி தன் முதல துணை முதலமைச்சரிலிருந்து முதலமைச்சராக பதவியேற்கிற காலம் மிக நெருங்கிய காலத்தில். இந்த நேரத்தில் ஸ்டாலினுக்கு ஆற்காடு வீராசாமி தேவையா, உதயநிதிக்கு durai murugan தேவையா?
ம்.
ரெண்டு பேருமே தேவையில்லை, ரெண்டு பேருமே தேவையில்லை.
ம். இப்போ பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆ ராசா, டிஆர் பாலு போன்றவங்கள முன்னிலைப்படுத்துறாங்க. இல்லை ஆ ராசாவுக்கு அந்த பொதுச் செயலாளர் பதவி வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்களா? யார் அந்த பொதுச் செயலாளராக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ டிஆர் பாலு அரசியலிருந்து ஓய்வு பெற போகிறார். ஆ ஏன்னா அவர் மகன் அமைச்சர், அவர் மகன் அமைச்சர்.
ம்.
அப்போ ராஜாவுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராஜா தான் இந்த குடும்ப அரசியலுக்கான
பின்னணி இல்லாதவர்.
பின்னணியில் உள்ளவர். ராஜா karunanidhi எதை சொன்னாலும் செய்வார். ஈழ போராட்டத்தில் அத்தனை துரோகங்களும் karunanidhi ராஜா வச்சு தான் பண்ணார். மத்திய மத்தியில் அதிகாரம் இருந்த ராஜாவை வைத்து தான் முரசொலி மாற உயிரோடு கூட இவ்வளோ துரோகம் பண்ணியிருக்க மாட்டார். ஏன் பிரபாகரனுடைய தாயார் பார்வதி அம்மாளை மலேசியாவிலிருந்து சிவாஜிலிங்கம் விசா வாங்கி இந்தியா எம்பசி, இந்தியாவுடைய அரசாங்கம் இந்தியாவில் தரையிறங்குவதற்கான அனுமதி கொடுத்துருச்சு. அந்த அம்மா விமானத்தில் வந்து இறங்கிட்டாங்க சென்னை விமான நிலையத்தில். வைகோவும் நெடுமாறும் ரகசியமாக வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் அந்த அம்மா வச்சு அரசியல் பண்ணலான்னு இவர்கள் ரெண்டு பேரும் தவறான கணிப்பு. இதை புலிகள் ஆதரவாளராக உள்ள பல பேர் எனக்கு தெரிஞ்சு உளவுத்துறையினுடைய ஏஜென்ட்டுகள், புலிகளுடைய ஆதரவாளர் தன்னை காட்டி கொண்டிருக்கிற அத்தனை அயோக்கிய பையனும் உளவுத்துறையினுடைய ஏஜென்ட்டுகள். அவன் அப்படியே ஜாபர் சேட்டு சொல்கிறான். ஜாபர் சேட்டு உடனடியாக காவல்துறை கூட இறக்குறாரு. இறக்கி அந்த அம்மா விமான நிலையத்திலேயே விமானத்திலேயே வைக்கப்பட்டு மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்திய விசாவை விசா கொடுத்து விமானத்தில் சென்னையில் தரை இறங்கிய பிறகு அந்த விசாவை ரத்து பண்ணணும். நல்லா கேட்டுங்க. ஆ இது யார் செஞ்சா?
ம்.
ராஜா தான் செஞ்சார். யார்கிட்ட? அப்போது அதிகாரத்தில் இருந்த சோனியா மூலம், மன்மோகன் சிங் மூலம் மலேசிய இந்திய தூதரகத்துக்கு தகவல் கொடுத்து இப்போ விசா கொடுத்து சென்னையில் தரை இறங்கிய பார்வதி அம்மாளுடைய விசாவை மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் ரத்து பண்ணுது. இதை செய்தவர் ராஜா, பெரியார் தொண்டை, வீரமணி குண்டை. அப்போ இவ்வளவு அயோக்கியங்களையும் karunanidhi குடும்பத்துக்காக செய்த ராஜா தான் பொதுச் செயலாளராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்க. இப்ப இன்னொரு sellur raju அவர்கள் வீட்டில் இப்போ இரநூறு கோடி ரூபா அளவுல திருடப்பட்டிருக்குது. முன்னாள் அமைச்சர்னு சொல்றாங்க, sellur raju வீடுன்னு தான் சொல்றாங்க. அந்த மதுரையில அந்த முருகன் மாநாடு நடக்கும்போது உண்மையாவே அது sellur raju வீட்டில் தான் திருட்டானதா என்ன சார்? அது இரநூறு கோடி ரூபா அளவுலாம் சொத்துக்கள்லாம் இருக்குதா?
இல்லைங்க, அதை முட்டாளுங்க, தமிழம் பூரா முட்டாள், அடி முட்டாள். இரநூறு கோடியெல்லாம் சினிமாவில் தான் கேட்டுக்கிறது. எனக்கு அப்படியே அதாவது செல்லூர் ராஜனுடைய சொத்து மதிப்பு ஒரு ஐயாயிரம் கோடி.
ஓ.
எவ்வளவு? ஐயாயிரம் கோடி. கூட்டுறவுத்துறையில் ஒரு வருமானம் இல்லை, ஐயாயிரம் கோடி வச்சுருக்காங்க. செல்லூர் ராஜு ரஜினி ரசிகர் மன்ற தலைவராக இருந்து கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்து மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டில் பத்து பைசாவுக்கு மழை ஜலம் கழிப்பதற்காக வசூல் பண்ண நபர். எவ்வளோ கோடி இன்றைக்கி அவர்கிட்ட இருக்குது? ஐயாயிரம் கோடி.
ம்.
இரநூறு கோடி ரூபாய் ஒரு பினாமிட்ட கொடுத்து வச்சிருக்கார் அவருடைய பண்ணை வீட்டில். அவருடைய மகன் ஒரு ஆக்ஷனில் இறந்துட்டான். ஒரு பொண்ணு ஒரு முஸ்லீம் சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவனை காதல் திருமணம் பண்ணி அந்த அம்மா இருக்குது.
ம்.
இந்த இரநூறு கோடி ரூபாய் ஒரு பண்ணை வீட்டில் இருந்ததை பினாமி அடிச்சுட்டு போயிட்டான். அதாவது சிறப்பு பிரகாஷ் என்ன ஒரு ரவுடி, அவனை பாதுகாக்கிற மத்திய அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய ஐயப்ப ஐயப்பன் பேரில் உள்ள ஒருவர், முருகன் பேரில் உள்ள ஒருவர், இரண்டு பேர் பிரகாஷ், இப்படி ஒரு கும்பல் திட்டமிட்டு அதில் இரநூறு கோடி சொல்கிறாங்க, ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும்.
ம்.
எவ்வளவு?
ம்.
ஐநூறு கோடிக்கு மேலே இருக்கும். ஓடி போய் திமுக அமைச்சர் மூர்த்தி வீட்டுக்கு போகிறாரு. மூர்த்தி அவர் அவர் ஒரு அம் ஐம்பதாயிரம் கோடி சம்பாரிச்சு வச்சுருக்கார்.
மூர்த்தி.
பத்திரப்பதிவு துறையிலையும் வணிக வரித்துறையிலையும் எனக்கு தெரிந்து ஓயாவா சுற்றி தெரிந்த முருகேசன் ஒருவர்கிட்ட முந்நூறு கோடி ரூபா வச்சுருக்கார். அமலாக்கத்துறை அங்கெல்லாம் போகுமா? சாதாரண நபர், எனக்கு தெரிந்த நபர், சட்டமன்ற பத்திரிகையாளர் அறையில் என்ன நேரம் உட்கார்ந்துருப்பார். அந்த நபர் தான் இன்னைக்கு மூர்த்தியினுடைய மூளை. எவ்வளோ வச்சுருக்காரு? முந்நூறு கோடி. அப்போ மூர்த்தி எத்தனை ஆயிரம் கோடி வச்சுருப்பார்?
ம். ம்.
கோயம்புத்தூர் இருக்கிற ஒரு ஏசிடிஓ டிசிஓ ஆன சங்கர நாராயணன், அவர் தான் பல ஆயிரம் கோடியா கோடியை திருடுவதற்கு வழியை ஐயா நான் திருடி தர்றேன், கொள்ளையடிச்சு தர்றேன், வரி வணிக வரி ஏமாற்றி தர்றேன், என்னை வேலைக்கு வச்சுங்க பிஏவா. கோயம்புத்தூர்ந்து போன சங்கர நாராயணன் தான் மூர்த்தியினுடைய அத்தனை மூளைகளுமே. ஏன்னா கமர்ஷியல் டேக்ஸ்லேயே அதிகமான வருமானம் வருகிற மாவட்டம் எதுன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் தான். இருபத்தையாயிரம் கோடி ரூபா மொத்தம் சேல் டேக்ஸ் வருமானம். அப்போ அதில் பதினையாயிரம் கோடி கோயம்புத்தூர்லேருந்து தான் வரும்.
ம். ம். செல்லூர் ராஜாக்கு எப்படி செல்லூர் ராஜுக்கு எப்படிங்க ஐயாயிரம் கோடி ரூபா அளவுல எப்படி சொத்துக்கள் வந்திருக்கும்?
ஏன்னா ஆ எப்படி இந்த அரசு திருடுறது தான்? என்ன அவர் என்ன எலான் மாஸ்குடைய பார்ட்னர்? அமைச்சராக இருந்தால் திருடிக்கலாம், அப்படியே திருடிக்கலாம், கொள்ளையடிச்சுக்கலாம். இவனுக்கு ஐநூறுரூவாயும் ஓல்டு மங்கு கோட்டரும் காக்கா பிரியாணி கொடுத்தா அஞ்சு வருஷம் கோட்டை போட்டுருவான்.
புகார்கள் ஏதாவது கொடுத்துருக்கிறாரா?
இப்போ எப்படி கொடுக்க முடியும் புகாரை? இரநூறு கோடி ஏது இன்கம் டேக்ஸ் கேட்பான்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏது உனக்கு இரநூறு கோடி, ஐநூறு கோடியா ஆயிரம் கோடி, இரநூறு கோடி ஏது? சரியா ஒரு கோடி ஏது உனக்கு? சொல்லவே முடியாது. திருட்டு நீங்கள் திருடர் திருடரிடமிருந்து திருடிய பணத்தை திருடரே எடுத்து கொண்டு போய் விட்டார்கள்.
இது எப்போ நடந்ததுங்கய்யா அது?
இது முருகன் மாடு நடந்து கொண்டு இருக்கிற பொழுது அவருக்கு ஃபோன் வருது, அடிச்சுட்டு போயிட்டானுவா பினாமி, திருடிட்டு போயிட்டானுவா. இவரே ஒரு பினாமி, இந்த பினாமிக்கு ஒரு பினாமி, அந்த பினாமி மொத்தத்தை அடிச்சுட்டு போயிட்டான்.
ம்.
அப்போ இதை ஒரு பைசா நீங்கள் கேட்கவே முடியாது. உடனடியாக இரநூறு கோடினா ஏது இரநூறு கோடின்னு போயிடுவான். நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும் இன்கம் டேக்ஸ் ரெய்டு போகுது, காவிரி ஆற்றங்கரை பண்ணை வீட்டில் பல ஆயிரம் கோடி இருக்குது.
ம்.
இதே இரநூறு கோடினா அது ஆயிரம் கோடி. அந்த பண்ணை வீட்டுக்கார பினாமி என்ன பண்ணிட்டான், இந்த பணத்துக்கு நம்ம வாழ்நாள் முழுக்க ஜெயில் இருக்குன்னு பக்கத்தில் காவிரியை தூக்கி ஆற்றுல போட்டான் மூட்டையை. துணி துவைக்கிறவன் பார்க்குறான், கட்டுக்கட்டாக பணம் முதக்குது. இந்த கூத்தெல்லாம் இந்த கேவலமான தமிழ்நாட்டில் தாங்க. ஆ ஐநூறுரூவா மருந்து இல்லாமல், பென்சிலின் ம ஊசி இல்லாமல் செத்து போகிற எத்தனையோ பேஷண்ட் இருக்கு, போய் பாருங்கள். ஆனால் இங்கே செல்லூர் ராஜு வீட்டில் இரநூறு கோடி, செங்கோட்டையன் வீட்டில் முந்நூறு கோடி, வேலுமணி வீட்டில் ஆயிரம் கோடி, தங்கமணி வீட்டில் ரெண்டாயிரம் கோடி. நீங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சராக வந்தார். நீங்கள் எப்போ முந்நூறு கோடி கொடுத்து அந்த துறையை விலைக்கு வாங்குறார் திமுக. மின்சாரத்துறை ஆயிரத்தி இருபது துறை வந்த உடனே ஒரு அறிக்கை விட்டார். அவரே பெரிய கேடி, மூணு லட்சம் டன் நிலக்கரியை காணோம்னார். மூணு லட்சம் டன் நிலக்கரியை காணோன்னு சொன்ன உடனேயும் இந்தோனேஷியாவிலிருந்து நிலக்கரி வாங்கியதாக பில்லை போட்டு எடுத்தாச்சு. மூணு லட்சம் கோடிக்கு எத்தனை ஆயிரம் கோடி அறிக்கை விட்டாரா விடலையா?
ஓ. ம்.
அப்போ உடனே போய் மீடியேட்டர் மூலம் தங்கமணி நேராக பேசி ஆளுக்கு பாதி, ஆளுக்கு ஒன்றரை லட்சம் டன் நிலக்கரியை பங்கு போட்டு, நான் திருடுறது மூணு மூணு லட்சம் கோடி ஒரு பில்லு இல்லை, மீதியை உனக்கு கொடுத்துட்றேன், இதோட விட்டுரு.
ம்.
அதோட சத்தத்தையே காணாம். தங்கமணி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கணுமா இல்லையா? லாக்கப்பில் இல்லை. திருடுவதை பங்கு போட்டுக் கொள்வதா திமுக அதிமுக ரெண்டு பேர்.
ம்.
இதே கதை தான் செல்லூர் ராஜு. கூட்டுறவுத்துறையில் கொள்ளையடிக்கப்பட்டது பல ஆயிரம் கோடி. அது இரநூறு கோடி ரூபா ஒரு பினாமிட்டு, அஞ்சு பினாமிட்டு இருந்தா எவ்வளோ ஆச்சு?
ஆயிரம் கோடி.
ஆயிரம் கோடி. இவன் தெருக்கோடி, இவன் ஓல்டு மங்கு கோட்டர் தான் இவனுக்கு தேவை.
ம்.
ஆ சிவாசு கோட்டரை கொடுத்தா குடிச்சிட்டு, காக்கா பிரியாணி கொடுத்தா தின்னுட்டு, ஐநூறுரூவாயை வாங்கிட்டு அடுத்த நாள் கோட்டருக்கு ஓட்டை குத்திட்டு வந்துடுவான்.
ம்.
இப்படித்தான் தமிழ்நாட்டு திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டை ஆளுகிறது. துரைமுருகனை போன்ற நபர்களெல்லாம் வெளியேற்றப்பட்ட வேண்டும் என்று திமுக தலைமை நினைக்கிறது. இவ துரைமுருகன் அவர் இப்போ ஒரு ஐம்பதாயிரம் கோடி சேர்த்து வச்சிருக்காரு. பத்து நாளைக்கு முன்பு ஆற்றுல யார் மணல் திருடுவதுன்னு கதிரானந்து அந்த திமுக மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ நந்தகுமார், ஏவா வேலு மூணு பேருக்கு வந்து பஞ்சாயத்து. யார் ஆற்றுல லாரி அதிகமாக கடத்துறது எங்கள் கர்நாடகாவுக்கு? ஏவா வேலு குரூப்பா, மாவட்ட செயலர் நந்தகுமார் குரூப்பா, துரைமுருகன் பையன் கதிரானந்த் குரூப்பா? எப்படி பஞ்சாயத்து அறிவாலயத்தில் மக்கள் பிரச்சனை எவ்வளோ இருக்குது. திருடுவது எப்படி, அதை பதுக்குவது எப்படி, பினாமிகளிலிருந்து காப்பாற்றுவது எப்படி, இதை காவல்துறை எப்படி பயன்படுத்தலாம், கலெக்டர் எப்படி பயன்படுத்தலாம், எஸ்பி எப்படி பயன்படுத்தலாம். எஸ்பியான ரெண்டு கோடி கொடுத்து அங்கே போகிறாரு, கலெக்டர் மூணு கோடி கொடுத்து அங்கே பதவி வாங்கி போகிறாரு. இதெல்லாம் ஜனநாயகம் என்று இந்த மக்கள் நம்பிட்டு இருக்கான். துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் ஆற்காடு வீராசாமிக்கு என்ன நேர்ந்ததோ அதே நிலைமை இன்னைக்கு யாருக்கு வந்துருச்சு? துரைமுருகனுக்கு. ஆற்காடு வீராசாமி ஓய்வெடுத்துட்டு இருக்கார். ஆற்காடு வீராசாமி karunanidhi ஓய்வெடுக்க போனதோட போயிட்டார். சண்முகநாதன் ராஜமாணிக்கம் அவர் இறந்துட்டார். அப்போ இப்படித்தான் அடுத்த தலைமுறை, மூன்றாவது தலைமுறை எம்ஜிஆரோடு karunanidhi யோடு அரசியல் செய்த துரைமுருகனுக்கு ஸ்டாலின் இரண்டாவது தலைமுறை, மூணாவது தலைமுறை சபரீசனும் உதயநிதியும். மூன்றாவது தலைமுறையோடு அரசியல் ஈடு கொடுக்க முடியாது துரைமுருகன் ஒதுங்கி கொள்ள சொல்லி ரஜினியை விட்டு விரட்டுறாங்க. பெஞ்சை தேய்க்காதையா, பழைய மாணவன் காலி பண்ணியா, புது மாணவன் வந்துட்டான்லாம் ரஜினி விட்டெல்லாம் சொல்லி பார்க்குறாங்க. அவர் ரஜினி இல்லை, பெரியாரே வந்தாலும் நான் காலி பண்ண மாட்டேன், திருடுவதை மட்டுமே என்னுடைய தொழில். கொழுப்பால் செய்யப்பட்ட ஒரு உருவம், அத்தனை திமிரு, அத்தனை கொள்ளை, ஆற்று மண்ணை திருடி விற்கிற ஆள் தான் இந்த துரைமுருகன். ஆ இப்போ அவர் ஆற்று மண்ணை திருடி திருடி விற்றாலும் நீ இடத்த காலி பண்ணியா பிற. இப்போ அவரிடமிருந்து நீர்ப்பாசனத்துறை பிடுங்கப்பட்டது. ஏன்? ஆற்று மண்ணுக்கு ப ப பணம் வேணும். எதுக்கு? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஆற்று மண்ணு தான், கரிகாலம் தான், சண்முகம், இது திண்டுக்கல் ரத்தனம், புதுக்கோட்டை ராமச்சந்திரன் தான் இந்த தேர்தலுக்கான நிதியே. ஆற்று மண்ணு தான், சாராயம் தான், சாராயம் ஆற்று மண். இது இரண்டையும் வர தேர்தலை சந்திப்பதற்கு விஷன் டூ ஹண்ட்ரட் ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி ரூபாய் பதுக்கப்பட வேண்டியிருக்கு. இரநூறு தொகுதிக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் பதுக்கப்பட வேண்டியிருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் நீங்கள் ஊடுருவ வேண்டியிருக்கு. அதற்காக துரைமுருகன் வெளியேற்றப்படுவது அல்லது அவரே வெளியேறுவதுதான் நல்லது. இதுதான் திமுகவுடைய நிலைமை.
சரிங்க, நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.